ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சிஸ்டர் ஞானசெல்வி, சிஸ்டர் ஸ்மிதா தாமஸ், அன்பார்ந்த ப்ரொவின்ஷியல் சிஸ்டர் ஆக்னஸ், மற்ற குளூனி அருள் சகோதரிகளே, மற்ற சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த ஞானசெல்வியினுடைய பெற்றோர் திருவாளர் அமல்ராஜ் அந்தோணி மரி அவர்களே, இன்னும் தொலை தூரத்தில் இருக்கின்ற ஸ்மிதா சகோதரியின் உறவுகளே, இங்கே வந்திருக்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்களே, Today we are called upon to thank and praise the Lord for all the marvelous deeds He has done in the lives of our beloved sisters, Smitha and Selvi. ஆண்டவர் இவர்களுக்கு செய்த அத்தனை நன்மைகளுக்காகவும் இன்றைக்கு நாம் நன்றி கூற வேண்டும். எத்தனையோ குழந்தைகளுக்கு தாயினுடைய கருவறையே கல்லறையாக போய்விடுகிறது. பிறந்த பிறகு பல பேர் இறந்து போய்விடுகிறார்கள். இந்த இரண்டு பேருக்கும் உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு, நம்பிக்கை கொடுத்த ஆண்டவருக்கு, அன்பான கத்தோலிக்க குடும்பத்தில் உருவாக்கத்தை தந்த ஆண்டவருக்கு, குளூனி சபையில் இவர்களை சேர்த்த ஆண்டவருக்கு, இவர்களை பல்வேறு இடங்களில் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து அன்பு பணிபுரிய வழிநடத்திய ஆண்டவருக்கு, எல்லாவற்றுக்காகவும் நாம் இன்றைக்கு நன்றி கூற வேண்டும். Thank you, Lord, for the gift of our beloved sisters, for what they are, for what they have done, for how they have really impacted so many men and women by their loyalty to Christ and by their loving service. நாம் இவர்களுக்கோடு இவர்களோடு இணைந்து நாம் இன்றைக்கு நன்றி கூற வேண்டும். நான் அடிக்கடி சொல்வேன், the best way to say thanks is by celebrating the Holy Mass. அந்த திருப்பலியில் நடுவில் வருகிறது உங்களுக்கு தெரியும், இதயங்களை மேலே எழுப்புங்கள். உடனே எல்லாரும் பதில் சொல்கிறோம், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். அடுத்து நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். உடனே எல்லாரும் அது தகுதியும் நீதியுமானதே என்று பதில் சொல்கிறார். ஆண்டவருக்கு நன்றி கூறுவது தகுதியும் நீதியுமானதே.
அது போதாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆண்டவரே எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பது, எல்லா இடங்களிலும் நேரங்களிலும் நன்றி சொல்வது தகுதியும் நீதியுமாகும், அது மீட்புக்குரிய செயலுமாகும் என்று குருவானவர் வேறு சொல்லுகிறார் தொடர்ந்து. So we need to thank the Lord. நானும் ஒவ்வொரு நாளும் thank பண்ணுகிறேன் ஆண்டவருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் ஆண்டவருக்கு thank you சொல்ல வேண்டும். அதிலும் இது போல மைல் கற்கள் வாழ்க்கையில் வழக்கமாக ஐம்பது வருஷம்தான் உண்மையான ஜூபிலி. ஏழு முறை ஏழு முடிந்து ஐம்பதாவது ஆண்டு தான் ஜூபிலி. ஆனால் தனி மனிதருடைய வாழ்க்கையில் அவ்வளவு நாள் இருக்கிறது ரொம்ப பேர் தான் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சில பேருக்கு ஐம்பது வயசில் கொண்டாடினாலும் யாருக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியாமல் விட்டுட்டோம் வேறு. அதனால் இந்த சமயத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவில் கடந்த காலத்தை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவதும், இவர்களுக்கு நன்றி கூறுவதும், இவர்களுடைய குடும்பத்தாருக்கு நன்றி கூறுவதும், இலக்கு மக்களுக்கு நன்றி கூறுவதும், இலக்கு மக்கள் இவர்களுக்கு நன்றி கூறுவதும் மிகவும் பொருத்தமானது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவர் அழைக்கும் போது அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிதான் பெரும்பாலோரை அழைத்தார். ஐயோ, நான் இன்னைக்கு கேட்டோம் கூட, I am only a youth, I do not know how to speak. நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது. ஆண்டவர் என்ன சொன்னார்? சிறு பிள்ளைன்னு சொல்லாத, பேச தெரியாதுன்னு சொல்லாத, நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார். அழைத்தவர்கள் அத்தனை பேரிடமும் ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன் என்றார் எரேமியாவிடம். ஆண்டவர் தொடர்ந்து என்ன சொன்னார்? எங்கே அனுப்புறேனோ அங்கே போ, என்ன சொல்ல சொல்லுகிறேனோ அதை சொல்லுன்னார். அதோட சேர்த்து நான் சேர்த்து கொள்வதுண்டு, என்ன செய்ய சொல்லுகிறேனோ அதை செய். அதைத்தான் நம்முடைய சகோதரிகள் ரெண்டு பேரும் செஞ்சாங்க. எங்கள் செல்விக்கு அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் கிடையாது. ஏன்னா ஃபார்மாசிஸ்ட் நிறைய பேர் இல்லாததுனால திண்டிவனத்தில் கொஞ்ச நாள், ரொம்ப நாள் பெரவல்லூரில் அங்கே. ஆனால் எங்கே வேணாலும் போனாங்க துணிச்சலோட. நம்ம சிஸ்டர் ஸ்மிதா நார்த் இந்தியாவுக்கு இப்போ பாருங்க, ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆப்பிரிக்காவில் சேராலியோனில் எங்கே அனுப்புகிறேனோ போ, என்ன செய்ய சொல்லுகிறேனோ அதை செய், என்ன பேச சொல்லுகிறேனோ அதை பேசு என்று ஆண்டவர் அனுப்பினார். தொடங்கும் போதே ஆண்டவர் இவர்களுக்கும் ஒரு விதத்தில் சொன்னார், ஆனால் பவுலடியாரை அழைக்கும் போது ஆண்டவர் அதிகமாக நான் உன்னோடு இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. அவருடைய வாழ்க்கையினுடைய மத்தியில அவருக்கு சொல்லுகிறார். திருத்தூதர் பணி, Acts of the Apostles, eighteenth chapter, ninth verse, கொரிந்தில பவுல்கிட்ட சொல்றார். பணி வாழ்வினுடைய மத்தியிலே, in the midst of his ministry. Today, Smitha, Selvi, listen to the Lord speaking to you. அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு. இந்த நகரில் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நான் உன்னோடு இருப்பேன். இருபத்தைந்து ஆண்டு நிறைவிலே இன்றைக்கு ஆண்டவர் பவுலிடம் சொன்னது போல, திருத்துதர் பணி பதினெட்டு ஒன்பதுல நாம் வாசித்தது போல இவர்களுக்கு சொல்லுகிறார். தொடர்ந்து அதே நூலில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே வருகிறது. ஆண்டவர் பவுலை இன்னும் திடப்படுத்துகிறார். துணிவோடு இரு, நீ எருசலேமிலே சாட்சி பகர்ந்தாய், நீ ரோமையிலும் சாட்சி பகர வேண்டும். Dear sisters, Smitha and Selvi, your Jerusalem is over. Your Rome is waiting. You have to bear witness to the Lord. உங்களை பார்த்தா ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷன் அது ரொம்ப டூ மச்சாக நான் போகிறேன்னு நினைக்கலாம். ஃபைனல் ப்ரொஃபஷன் கொடுக்குறவங்க மாதிரி தான் இன்னைக்கு இருக்குது. வேற சில சபையில் பார்த்தா அவ்வளோ எங்கா இருக்கிறீங்க. இந்த சமயத்தில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த மீண்டும் புதிதாக ஆரம்பியுங்கள். இன்றைக்கு தான் ப்ரொஃபஷன் கொடுத்தது போல முழு மூச்சோடு ஆண்டவருக்காக எஞ்சிய வாழ்வை இன்னும் துடிப்போடு, விடாமுயற்சியோடு, மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்காக வாழ்ந்து காட்டுவேன் என்று நீங்கள் இன்றைக்கு தொடங்க வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு பாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஜூபிலின்னா அந்த தேங்க்ஸோட சேர்ந்து அடுத்த முக்கியமானது புதிதாக தொடங்குவது. நான் அன்னைக்கு கூட சொன்னேன், ஒரு வீட்டில் ஒரு பெங்களூரில் எனக்கு ரொம்ப பழக்கமானவர் ஒடத்து பரம்பில் ஆண்டனின்னு சொல்லி, அவர் இப்போ இல்லை, ஒரு மலையாளி குடும்பம் தான். ரொம்ப என் மேலே பாசமாக இருப்பார். ஆண்டு ஆண்டு என்னுடைய பிறந்த நாள்லாம் அவர் கூப்பிட்டு ஒரு இருபது முப்பது அவருக்கு தெரிஞ்ச மலையாளிஸ் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டாடுவார் நவம்பர் பதினெட்டு.
அப்போ அவர் வந்து சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டேன் நான். சாப்பிட்டே இருக்கும்போது நடுவில் ஊறுகாயை வேற கொண்டாந்து கொடுத்தாரு. என்ன நல்லா இல்லாத சாப்பாடுக்கு தான் ஊறுகாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை ஃபாதர், நீங்கள் ஊறுகாய் சாப்பிடும்போது எல்லாம் நியூட்ரல் ஆகிடும், திருப்பி ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி கடிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுபோல தான் இன்னைக்கு ஜூபிலி திருப்பி தொடங்குவதற்காக, புதிதாக தொடங்குவதற்காக ஆண்டவர் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுப்பதாக நினைத்து முழு மூச்சோடு வாழ. இந்த நேரத்தில் கடந்த காலம் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும்போது நிகழ்ந்த சில பிடிக்காத தருணத்துக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அப்பதான் தாழ்ச்சி இருந்தது, பொறுமை இருந்தது, விடாமுயற்சி இருந்தது. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த கஷ்டமான நேரங்களுக்காகவும் இன்றைக்கு நன்றி கூறுகிறேன் என்று நன்றி கூற வேண்டும். இன்னைக்கு பாருங்க, அருமையான second reading from the letter to the Colossians, third chapter, verses twelve to sixteen. Very beautiful. படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு சொல்வதாக எடுத்துக் கொள்ளுங்கள். You are my beloved, you are my chosen one அப்படின்னு சொல்றார். Today hear the Lord speaking to you. The Lord is telling you, you are his beloved, you are the chosen one அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். ஒரு அஞ்சு குணங்களை பற்றி, இங்கிலீஷில் அஞ்சு தான் இருக்குது, தமிழில் எப்படியோ மொழிபெயர்த்துருக்காங்க, பார்த்தா எண்ணி பார்த்தா ஆறு இருக்குது. எது ரைட்டோ எது தப்போ தெரில. கடைசியில் பாருங்கள், அதில் அழகாக இருக்குது. ஒரு வேளை ரெண்டும் ஒன்றுன்றதுனால அப்படி போட்டிருக்காங்களோ தெரியல. உங்கள்கிட்ட என்ன இருக்கணும் தெரியுமா? பரிவு, இரக்கம், ரெண்டும் ஒன்று தான். அதனால் ஒரு வேளை ரெண்டாக போட்டாங்களேன்னு. பரிவு, இரக்கம், நல்லெண்ணம்னு ஒன்று இருக்குது, அது இங்கிலீஷில் காணும். நல்லெண்ணம் இருக்கணுமா? நல்லெண்ணம் இருக்கணும். மனத்தாழ்மை இருக்கணுமா? Be humble. Humble people only can thank the Lord, thank others. மனத்தாழ்மை இருக்க வேண்டுமா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனத்தாழ்மையோடு இருக்க வேண்டுமா? பாருங்கள், தொடர்ந்து பொறுமை இருக்க வேண்டுமா? மனத்தாழ்மை, பொறுமை எல்லாம் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், தொடர்ந்து இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாரையும் பொறுத்து கொள்ளுங்கள், எல்லாரையும் மன்னித்து விடுங்கள், ஒற்றுமையை உருவாக்குங்கள்.
I don't know much about our sister Smita. In the short time I saw her, she seems to be a very affectionate and loving person. But அதே போல் எங்கள் சிஸ்டர் செல்வி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கம்யூனிட்டி தான் இருந்தால் கூட அந்த கம்யூனிட்டிக்காரங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. நான் போகும்போது யாருமே குறை சொன்னதே இல்லை இந்த பிள்ளைய பற்றி. என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. She is a very good community member to live with wherever she was. அதைத்தான் இன்றைக்கு பவுல் சொல்லுகிறார், எல்லாரோடும் ஒன்றாயிருங்கள். சில பேர், அதான் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ஃபாதர் விஜி சாமியாருக்கு தெரியும், எங்கள் ஃபாதர் ஒய் இருதயராஜ், அவர் வந்து சொன்னார், சிஸ்டர் நீங்கள்லாம் அர்ச்சனா, நீங்களாம் நிரஞ்சனாவா ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அர்ச்சனாவா இருக்கீங்க, you are offered to God, you should become full, grow towards fullness சொன்னாராம். ஒரு பாட்டி சொன்னாங்களா, இங்கே இருக்கவங்க அர்ச்சனாவும் இல்லை நிரஞ்சனாவும் இல்லை, எல்லாம் காஞ்சனாவும் எரிஞ்சனாவும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாம் சண்டை போடுறவங்க தான் இருக்கிறாங்க. What is your primary vocation? Community life. Matthean model of evangelization, go and preach. The Johannine model of evangelization, by your love for each other, you will show that you are my disciples. நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதை முன் வைத்து நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். கடைசியா பவுல் சொல்றார், மகிழ்ச்சியா இருங்க. Serve the Lord cheerfully. இங்க கம்யூனிட்டி சுப்பீரியர், வேற வேலை இருக்கும், பேஷண்ட் வருவாங்க, டீச்சிங் மினிஸ்ட்ரியில் இருக்கிறீங்க. Patient, be patient, be cheerful. The Lord is telling you today, tell all of us who are participating in the Holy Mass today. இந்த திருப்பலியில் பங்கு கொள்கின்ற நம் எல்லாருக்கும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்வது, பொறுமையாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், பரிவோடு இருங்கள், தாட்சியோடு இருங்கள், இரக்கத்தோடு இருங்கள். ஆண்டவருடைய அழைப்பை நாம் மறந்துவிடவே கூடாது. பாருங்க, இதெல்லாம் எங்கேருந்து சக்தி வரும்? இந்த நற்செய்தி வாசகம் பாருங்க, ஆண்டவர் தெளிவா சொல்றார், என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏதாவது செய்ய முடியும், கொஞ்சம் செய்ய முடியும், எல்லாத்தையும் நல்லா செய்ய முடியாது. No qualifying this sentence, எதுவுமே செய்ய முடியாது, என்னை பிரிந்து எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக இருக்கிறது.
நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுள்ளும் இருந்தால் விரும்பியதெல்லாம் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் அபரிமிதமாக ஆசீர்வாதங்களை பொழிவாரா அவரில் இருந்தால்? அவர் வார்த்தையை கேட்டால் தருவாரா? நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். இல்லை, அவங்க அதிகம் பெரியவங்க, அவங்க சின்னவங்க இல்லை. நான் சொன்னேன் செல்வி கிட்ட, என்னம்மா உனக்கு மட்டும் நிறைய சொந்தக்காரங்க வருவாங்க, எங்கள் ஸ்மிதாவுக்கு வரமாட்டாங்களே, எனக்கு ஒரு மாதிரி அனீசியாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அது சொல்லிச்சு, இல்லை ஏற்கனவே கொண்டாடிட்டாங்க, இருந்தாலும் சிஸ்டரே ஒத்துக்கிட்டாங்க, அதை பற்றி கவலைப்படல அவங்க. இந்த நானே திராட்சை கொடி, நீங்கள எல்லாம் கிளை தான். நீ ஒரு கிளை, ஸ்மிதா ஒரு கிளை. கிளைகளுக்குள்ள பெரியவங்க சின்னவங்க கிடையாது. No hierarchy, all are equal. All sisters are equal. Our attachment to Christ is what contributes greatly. Lord, கொடிகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்க வேண்டும். Community life. கொடிகள் சக்தி பெறுவது ஆண்டவரிடமிருந்து, அவரில் இணைந்திருப்பதால். Dear Sister Smitha, dear Sister Selvi, be rooted in the Lord. Give witness through your community life. Exercise your ministry with enthusiasm, joy, humility, moved by charity, above all with cheerfulness. Let us continue to thank and praise the Lord. யார் மீதாவது வருத்தம் இருந்தால் சாரி சொல்லுங்க. இது நாள் செய்யாமல் விட்ட நல்லதற்காக ஆண்டவருக்கு சாரி சொல்லுங்க. தொடர்ந்து செல்வோம். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.